அன்பான நண்பர்களே, நம் வாழ்க்கையில் எல்லோரும் மனதில் வைத்து கேட்க நினைப்பது, ஆனால் வெளியில் பேசத் தயங்குவது செக்ஸ் குறித்த கேள்விகள். இன்று அவற்றுக்கு எளிய அறிவியல் அடிப்படையிலான பதில்களை பார்க்கலாம்.
புன்னகையுடன் பார்ப்பது உறவுக்கு என்ன பயன்? புன்னகை உடலில் நல்ல ஹார்மோன் சுரப்பை தூண்டி நெருக்கத்தை பலப்படுத்துகிறது. காலை நேரத்தில் கையை பிடித்து பேசுவது எதற்காக நல்லது? காலை ஹார்மோன் லெவல் உயர்ந்திருப்பதால் பாசம், உற்சாகம் அதிகம். உறவில் பாராட்டுதல் உடல் ஆரோக்கியத்துக்கு உதவுமா? பாராட்டு டோபமின் சுரப்பை அதிகரித்து சந்தோஷத்தை தருகிறது. மெதுவாக பேசுவது உறவுக்கு நம்பிக்கை தருமா? மென்மையான குரல் செரட்டோனின் ஹார்மோனை உயர்த்தி அமைதியை தரும்.
நண்பர்களே, இப்படி தவறான நம்பிக்கைகளுக்கு சரியான அறிவை தெரிந்து கொள்வதுதான் ஆரோக்கியமான உறவிற்கான முதல் படி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுக்கு சேனலை Subscribe பண்ண மறக்காதீங்க.